ஒரு சவரன் 50,000க்கு மேல இருக்கு, 50,000 நெருங்கிட்டு இருக்கு. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா இம்போர்ட் டியூட்டி 11% இருந்து 15 பண்ணிருக்காங்க. அதை 4% குறைச்சா இன்னைக்கு ஒரு சவரன் 5,000 ரூபாய் வரைக்கும் குறைக்க முடியும்னு இங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப தொடர்ந்து தங்கத்தின் விலை கொரோனா பாதிப்புக்கு அப்புறம் உயர்ந்துட்டே போகுது. இப்ப இதை வந்து குறைக்க உடனடியா ஒரு 4,000 5,000 குறைக்க முடியும்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா முடியும். அதை பத்தி பல ரெப்ரசன்டேஷன் போயிருக்கு. இம்போர்ட் டியூட்டி
அண்ணா, ஒரு சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்கண்ணா. சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்க. ஒரு நிமிஷம், சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி, ஒரு நிமிஷம். ஒரு விஷயம் தெரிஞ்சா, எக்கனாமிக்ஸ் புரிஞ்சா கேள்வி கேளுங்க. மைக் இருக்குன்னு கண்டதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு நிமிஷம். கோல்டு இம்போர்ட் பாலிசி என்ன, சப்ளை டிமாண்ட் என்ன, அது தனியா பேசுவோம்.
இதை தனி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ பண்ணிக்கலாங்க ப்ளீஸ்.
சும்மா உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவ் பண்ண சப்ஜெக்ட் தெரிஞ்சா கேள்வி கேளுங்க.
இது வந்து ஒரு ஷார்ட் டைம்.
கோல்ட பத்தி ஒரு நிமிஷம், கோல்டு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பாலிசியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சப்ஜெக்ட் தெரிஞ்சா கேள்வி கேளுங்க. அண்ணா மறுபடியும் சொல்லுங்க. அண்ணா, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இன மக்களை கூட சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், அவர்கள் எல்லோரும் இன்று இந்தியாவினுடைய குரோத் ஸ்டோரியில ஒன்றாக இணைந்து இந்தியர்களாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். பிஷப்பு, சர்ச்சு ஃபாதர், அதே போல மாஸ்க்ல இருக்கக்கூடிய இமாம் எல்லாம் சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றோம். நான் தனிப்பட்ட முறையில ராமநாதபுரம் டைகோசி ஃபாதரை போய் பார்த்துட்டு அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாக ராமநாதபுரம் டக்கோசி ஃபாதரை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. அண்ணா இருங்கண்ணா.
இருங்க இருங்க, பதில சொல்லிட்டு இருக்காரு, முடிக்கட்டும்.
அதனால் எங்களை பொறுத்தவரை Coimbatore மக்கள்ல மெஜாரிட்டி, மைனாரிட்டி, இந்த மதம் அந்த மதம் என்று பார்ப்பதை விட 21 லட்சம் வாக்காளர்கள், அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய 30 லட்சத்திற்கு கிட்டத்தட்ட குழந்தைகள், பெரியோர்கள், தாய்மார்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள் இருக்காங்க.
Sir please, sir please wait.
அனைவருக்குமான பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக கட்சி என்னை இங்கே நிறுத்தியிருக்கிறது.
ஏற்கனவே அந்த சமுதாயம் எல்லாம் ஆதரவு தெரிவிக்க வந்துட்டு போய் எல்லா லெட்டரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய அண்ணா, இந்த சிறுபான்மை பெரும்பான்மை என்பதில் அந்த வார்த்தையின் மீதே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், இன்னைக்கு நீங்க சிறுபான்மை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுனால நம்முடைய தேர்தல் அலுவலகத்திற்கு, மாவட்ட அலுவலகங்களுக்கு எல்லோரும் வந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அதனால் சிறுபான்மை பெரும்பான்மை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாம கோயம்புத்தூர் மக்கள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்.
98 பாம்பிளாஸ்ட் வந்து நீங்க மக்கள் மறக்க கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த விஷயம் மக்கள்கிட்ட வந்து பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணாதுங்க.
ஆனா இல்ல பிரிவினைவாதம் ஒண்ணும் இல்லையா? அதுல 6 இஸ்லாமியர்கள் இறந்திருக்காங்கல்ல, அதுல 6 இஸ்லாமியர் இறந்திருக்கிறாங்க, இஸ்லாமிய குழந்தை இறந்திருக்கிறாங்க, அதுல இந்துக்கள் இறந்திருக்கிறாங்க, இஸ்லாமியர் இறந்திருக்கிறாங்க. என்ன பிரிவினைவாதங்கண்ணா? அதாவது தீவிரவாதிக்கு மதம் கிடையாதுங்கண்ணா. தீவிரவாதி வந்து மக்களை கொல்றக்காக வர்றான், அவனுக்கு என்ன மதம்? ஒரு மதத்தை பின்பற்றவங்க எப்படி தீவிரவாதியா இருக்க முடியும்? ஒரு மதத்தை பின்பற்றவங்க தீவிரவாதியா இருக்க முடியும். நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. 1998 கோயம்புத்தூர் வெடிகுண்டுல இஸ்லாமியர்களும் இறந்திருக்கின்றார்கள் என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை எல்லோருக்குமாக நின்று கொண்டிருக்கின்றோம். அடுத்து ஒரு குண்டு வெடிச்சு ஒரு பிரச்சனையாக ஒரு இஸ்லாமியரும் இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம், கிறிஸ்தவர் இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம், இந்து இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம். கோயம்புத்தூர் மக்கள் யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பாம் வந்து ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் ஒரு பாம் பார்க்குமாங்கண்ணா? ஒரு சூசைட் பிளாஸ்ட் வந்து செய்யும் பொழுது ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதனால் இது எப்படி பிரிவினை தூண்டுறதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா?
திமுக அதிமுக செட்டிங் போட்டதா சொன்னீங்க.
மக்கள் உடைப்பார்கள், மக்கள் உடைப்பார்கள். இதுக்கு வியூகம் எல்லாம் தேவையில்லைங்கண்ணா. ஏப்ரல் 19ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் இதை உடைப்பாங்க. ஜூன் 4ஆம் தேதி உரத்த குரல்ல பேசுவாங்க. அதை தமிழ்நாடே கேட்கும், இந்தியாவே கேட்கும். தலைவா, தொண்டர்கள் கொஞ்சம் பிரஸ் தள்ளாதீங்கண்ணா, பின்னாடி போங்கண்ணா. அவங்க பின்னாடி கொஞ்சம் கேப் கொடுங்கண்ணா, அவங்க நிக்கணும்ல அண்ணா. நம்ம தொண்டர்கள் கொஞ்சம் பின்னாடி போயிட்டீங்கன்னா பிரஸ் நிப்பாங்க, இல்லாட்டி தள்ளினா எப்படி கேள்வி கேட்பாங்க? அண்ணா தொண்டர்கள் கொஞ்சம் பின்னாடி போய்க்கங்கண்ணா.
நீங்க ஆரம்பிச்சிருங்க தம்பி, சரியா போயிரு.
சரிங்களா? நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதரர்களே, இன்று நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நம்முடைய ரிட்டர்னிங் ஆபீசர், அதாவது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நம்முடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம். வெற்றிகரமாக தாக்கல் செய்திருக்கின்றோம். மக்களுடைய ஆதரவோடு, எழுச்சியோடு, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுடைய அன்போடு இந்த வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் கூட பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர்த்தப் போகின்றார். அதுவும் கூட 400 உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை அமர்த்தப் போகின்றார். அதில் நிச்சயமாக கோவை மக்களுடைய குரலாக அங்கே வேட்புமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய எங்களுடைய குரல் அங்கே இருக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமை. கோயம்புத்தூர் தெற்கு வடக்காக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கூட மிகப்பெரிய அன்பை செலுத்துகின்றார்கள். கோயம்புத்தூருடைய குரல் பாராளுமன்றத்திலே கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அதனால் நிச்சயமாக நாங்கள் இதை செய்வோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம். வளர்ச்சியிலே பங்கெடுப்போம். வளர்ச்சியை வேகப்படுத்துவோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையையும் கூட கலந்து கொடுப்போம் என்று இன்று உறுதியேற்கின்றோம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் நன்றிகளை தெரிவித்து, உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணிருக்கீங்க.
இப்படி வா, இப்படி வா
கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் நேரடியாக வந்து இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கீங்க. இப்ப எப்படி சார் இருக்கு?
மேடம். அதாவது இன்று நம்முடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் யாரெல்லாம் கட்சியினுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும் அழைத்திருந்தோம். வேட்புமனு தாக்கல் வெற்றிகரமாக செய்திருக்கின்றோம். ஒரு எழுச்சியான ஒரு வேட்புமனு தாக்கல் நடந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், களத்தை பார்க்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி உறுதிப்பட்டுப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மக்கள் 10 ஆண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் பிரதமருடைய ஆட்சி, இன்னொரு பக்கம் பிரதமருடைய குரலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில இல்லை என்பதையும் கூட மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். 2021 எங்களுக்கு கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அருமை அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை கோயம்புத்தூர் மக்கள் அன்பு பரிசாக கொடுத்திருக்கின்றார்கள். இந்த முறை 6 சட்டமன்ற தொகுதி நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் இணைந்து மோடி அவர்களுக்கு அன்பு பரிசாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறது. மக்கள் அதற்கு, மக்களுடைய எழுச்சி அதற்கு சாட்சி.
அதிமுக வேட்பாளர் வந்துட்டு அவரோட தந்தையை பத்தி பொய்யான தகவலை நீங்க வந்து கூறியிருக்கீங்க. ஜென்டில்மேனா இருந்தா வந்து நீங்க வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு கருத்து முன்வைச்சிருக்காரு.
நான் ஒரு நிமிஷங்க, பகிரங்கமா மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுங்க மேடம். நான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்னுடைய கருத்து. அது பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் ஆராய்ந்து அலாசுங்க. அதனால் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம், இங்கே எங்களுடைய போட்டி வேட்பாளர்கள்ட்ட கிடையாது. எங்களுடைய போட்டி தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளோடு. இன்னைக்கு 2 வேட்பாளரும் காலையிலிருந்து மாலை வரை, ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி இங்கே வலிமையாவதற்கு முன்பு அவர்களுக்குள்ள சண்டை போட்டாங்க. இன்னைக்கு பிஜேபி வலிமையடைந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தமிழகம் முழுவதுமே வெற்றியடைய போகிறது என்று தெரிந்த பிறகு இருவரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில சண்டை போடுறாங்க. அதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய சண்டை யாரோடு? எங்களுடைய சண்டை யாரெல்லாம் வளர்ச்சியை தடுக்கின்றார்களோ அவர்களோடு. எங்களுடைய சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் கோயம்புத்தூர் வளரக்கூடாது நினைக்கின்றார்கள் அவர்களோடு. எங்களுடைய சண்டை யாரெல்லாம் கஞ்சா விற்கிறாங்களோ அவர்களோடு. எங்களுடைய சண்டை யாரெல்லாம் அடுத்த தலைமுறையினுடைய வளர்ச்சியை தடுக்கின்றார்கள் அவர்களோடு. அதில் மிக தெளிவாக இருக்கின்றோம்.
சார், கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசு பிஜேபி ஆட்சி சூழ்நிலையில கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தை சேர்ந்த 7 மாவட்டங்கள் தொழில் வளர்ச்சி முக்கியம் உங்களுக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
இப்ப உறுதியா இருக்கீங்க மன்னிப்பு
சோ இங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல இன்டர்நேஷனல் கனெக்டிவிட்டிக்கு ஒரு துபாய்க்கு ஒரு ஸ்லாட் கேட்டு 10 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இது சென்ட்ரல் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் பார்த்தாங்க, எல்லா மினிஸ்டர் வரைக்கும் போயாச்சு. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. வேற அருகில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல சிறிய விமான நிலையங்கள் கூட they are getting the slot for Dubai. ஒரே ஒரு பிளைட்டுக்கு they are waiting for more than a decade Coimbatore industry. அதே மாதிரி பருத்திக்கு 10% இறக்குமதி வரி வந்து 11% ரத்து செய்யுங்க, காட்டன் பிரைஸ் அதிகமா இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜவுளி தொழில் பயங்கர நெருக்கடியில் இருக்குன்னு they have made so many representation, but still now there is no action taken. அதே மாதிரி விஸ்கோஸ், பாலிஸ்டர் ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான செயற்கை நூலிழை. அந்த செயற்கை இழையை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் இந்தியாவிலேயே ரிலையன்ஸ் பிர்லா குரூப் தான் கையில வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கு, ஒரு கிலோ 30 ரூபா வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ we are இம்போர்ட்டிங்னு கேட்கும்போது
ஆனா பாடம் எடுக்கிறீங்களா, கேள்வி கேட்கிறீங்களா? பாடம் எடுக்கிறீங்களா, கேள்வி கேட்கிறீங்களா? இந்த கோயம்புத்தூரினுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய இதற்கு முன்பு உறுப்பினராக இருந்தவர்கள் எத்தனை முறை பாராளுமன்றத்தில் அதை பத்தி பேசியிருக்காங்க? ரெக்கார்ட் எடுத்து பார்த்திருக்கீங்களா?
இல்ல
இதற்கு முன்பு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் பாராளுமன்றத்தில் நீங்க சொன்ன பிரச்சனை எல்லாம் எத்தனை முறை பேசியிருக்காருன்னு நான் சொல்றேன். எதுவுமே பேசல, எதுவுமே பேசல, எதுவுமே பேசாம அமைதியா உட்கார்ந்து இருக்கிறீங்க. இன்னைக்கு கட்சியாக மக்கள் பிரதிநிதி இல்லாம கட்சி உறுப்பினர்களாக நாங்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா இம்போர்ட் டியூட்டி ஒரு காலத்துல தேவைப்பட்டுச்சு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் இம்போர்ட் டியூட்டி வேண்டும் என்று சொன்னார்கள். இம்போர்ட் டியூட்டி வந்துச்சு. பியூஷ் கோயல் அவங்க, நிர்மலா சீதாராமன் அவங்க வந்தாங்க.
அதன் பிறகு காட்டன் விலை குறைய வேண்டும் என்பதற்காக இம்போர்ட் டியூட்டி கொண்டு வந்தோம். காட்டன் டியூட்டி 20,000 ரூபாய் குறைஞ்சிச்சு. அதன் பிறகு இம்போர்ட் டியூட்டியை மறுபடி எடுத்தா காட்டன் விலை குறையினாங்க. அது temporary provision. Cotton CCI, cotton corporation of India, அதை முழுவதும் கலைச்சிங்கன்னா தான் காட்டன் விலை குறையினாங்க. இப்ப அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இத்தனை காலமாக 10 ஆண்டு காலமாக, குறிப்பாக கடந்த 5 ஆண்டு காலமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் என்னென்ன பேசியிருக்காங்க, இதை பத்தி பேசியிருக்காங்களா? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, 87 ஏக்கர் விமான நிலையத்துடைய நிலத்தை கொடுக்கறதுக்கு எத்தனை காலம் மாநில அரசு எடுத்துக்கொள்ளும்? ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் 3 முறை கடிதம் எழுதியிருக்காங்க. 3 முறை ஏவியேஷன் மினிஸ்டர் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு 3 முறை கடிதம் எழுதியிருக்காங்க. கடைசி 87 ஏக்கர் கொடுக்கறதுக்கு என்னென்ன பிரச்சனை? 87 ஏக்கர் வாங்குறதுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி கோயம்புத்தூருக்கு வரணுமா? 10 ஆண்டு காலமாக தடுத்திருக்கீங்க. கரூர் கோயம்புத்தூர் 6 வழிச்சாதை ஒரு ப்ராஜெக்ட் அக்யூசிஷன் ஆபீசர் போடுறதுக்கு எத்தனை நாளுங்கண்ணா? கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் வந்திருக்கு, என்ன வேலை செஞ்சிருக்காங்க? அதனால இதை நீங்க யார்கிட்ட கேட்கணும்னா, ஆட்சியில யார் இருக்காங்களோ ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோடி அவர்கள் இங்கே கொடுத்தும் கூட நீங்க தான் சொன்னீங்க ஆன்டி டம்பிங் டியூட்டி ரயானுக்கு நாங்க செஞ்சு கொடுத்தோமா இல்லையா? செஞ்சு கொடுத்தோமா இல்லையா? இதே கோயம்புத்தூரினுடைய தொழிலதிபர்கள் இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் போய் நம்முடைய நிதி அமைச்சரை சந்தித்து ரயானுக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டி அதையும் செய்து கொடுத்திருக்கின்றோம். எதெல்லாம் கேட்டிருக்கின்றார்களோ ஒரு சாதாரண மனிதர்களாக எங்களுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏ வானதி அக்கா அங்க இருக்கிறாங்க. மத்திய அரசு எடுத்துட்டு போய் பலமுறை பியூஷ் கோயல் அவர்களை கூட்டிட்டு வந்து பலமுறை சந்திப்பு நடத்தி, அது திருப்பூராக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், அவினாசியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், மேட்டுப்பாளையமாக இருக்கட்டும், சந்திப்பு நடத்தி அவருடைய குறையெல்லாம் கேட்டிருக்கின்றோம்.
இப்ப கூட
நீங்க வளர்ச்சியே வேண்டாம் என்று சொன்ன ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி 5 ஆண்டு காலமாக வளர்ச்சியை பத்தி நீங்க சொன்ன பிரச்சனையை பத்தி பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னு ரெக்கார்டு எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் தவறு யாரின் மீது இருக்குன்னு.
விமான நிலையத்துக்கு 3 தடவை பேசியிருக்கோம் அசம்பிளியில. விமான நிலையத்துக்கு 3 முறை அசம்பிளியில பேசியிருக்கோம்.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அக்கா நம்முடைய சட்டமன்றத்தில் 3 முறை இதுவரை கோயம்புத்தூர் விமான நிலையத்தை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
கோவை விமான
3 முறை ஏவியேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதியிருக்காங்க. கோயம்புத்தூர் வளரக்கூடாது, வளர்ச்சியை அடையக்கூடாது என்று மாநில அரசு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தான் இன்று கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய உறுப்பினர் தேவை என்கின்ற அவசியம் உங்க கேள்வியிலிருந்தே தெரியுது. உங்க கேள்வியிலிருந்தே மக்களுக்கு என்ன புரியும்னா, நீங்க கேட்கிற கேள்வி மூலமாகவே மக்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும், வரக்கூடிய பிரச்சனை ஒன்றொன்றாக சரிப்படுத்த வேண்டும் என்றால் இங்கே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் என்பது உங்களுடைய கேள்வியை ஊர்ஜிதம் செய்துங்கண்ணா.
நீங்க கோணியம்மன் கோயில்ல இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருக்கீங்க. திமுக வேட்பாளர் வந்து மருதமலை கோயில்ல இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வந்துட்டு இருக்காரு.
யார் வந்து வெற்றி பெறுவார் நினைக்கிறீங்க?
அண்ணா இது வந்து கோவில் வேட்பு மனு தாக்கல் இதெல்லாம் இல்லை. கோயம்புத்தூரினுடைய காவல் தெய்வம் கோணியம்மன். தமிழ்நாடு முழுவதுமே எல்லாருமே முருகனை கும்பிடுறோம். கோணியம்மன் வந்து கோயம்புத்தூர் மக்களை தொடர்ந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். காக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை வைத்துவிட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும், வளர்ச்சியோடு இருக்க வேண்டும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோயம்புத்தூருடைய காவல் தெய்வம் கோணியம்மன் அவங்ககிட்ட போய் அவருடைய அருளை வேண்டிக் கொண்டு அங்கிருந்து இங்கே வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஜெயிக்கணும்னு வேண்டலண்ணே, நாங்கள் ஜெயிக்கணும்னு வேண்டல. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டியிருக்கின்றோம். எப்பொழுதுமே அந்த மாதிரி ஆள் கிடையாது. அண்ணாமலை ஜெயிக்கணும்னு ஒரு வேட்பு மனுப்பை கொடுக்கிற ஆள் கிடையாது. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். அது கோணியம்மனும் கோயம்புத்தூர் மக்களும் முடிவு செய்வார்கள். அவர்கள் நன்றாக இருப்பதற்கு யார் ஜெயிக்க வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்வார்கள்.
நாங்க ஜெயிக்கிறோம்.
ஒரு சவரன் 50,000க்கு மேல 50,000 நெருங்கிட்டு இருக்கு. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா இம்போர்ட் டியூட்டி 11% இருந்து 15 பண்ணிருக்காங்க. அதை 4% குறைச்சா இன்னைக்கு ஒரு சவரன் 5,000 ரூபாய் வரைக்கும் குறைக்க முடியும்னு இங்க கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப தொடர்ந்து தங்கத்தின் விலை கொரோனா பாதிப்புக்கு அப்புறம் உயர்ந்துட்டே போகுது. இப்ப இதை வந்து குறைக்க உடனடியா ஒரு 4,000 5,000 குறைக்க முடியும்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா முடியும். அதை பத்தி பல ரெப்ரசன்டேஷன் போயிருக்கு. இம்போர்ட் டியூட்டி
அண்ணா, ஒரு சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்கண்ணா. சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்க. ஒரு நிமிஷம். சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி, ஒரு நிமிஷம். ஒரு விஷயம் தெரிஞ்சா, எக்கனாமிக்ஸ் புரிஞ்சா கேள்வி கேளுங்க. மைக் இருக்குன்னு கண்டதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு நிமிஷம். கோல்டு இம்போர்ட் பாலிசி என்ன, சப்ளை டிமாண்ட் என்ன, அது தனியா பேசுவோம்.
இதை தனி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ பண்ணிக்கலாங்க ப்ளீஸ்.
சும்மா உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவ் பண்ண சப்ஜெக்ட் தெரிஞ்சா கேள்வி கேளுங்க.
இது வந்து ஒரு ஷார்ட் டைம்.
கோல்ட பத்தி ஒரு நிமிஷம். கோல்டு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பாலிசியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சப்ஜெக்ட் தெரிஞ்சா கேள்வி கேளுங்க.
இருங்கப்பா
அடுத்ததுங்கண்ணா, அடுத்தது
சார்.
2002லிங்க மேடம், இதே கோயம்புத்தூர் நகரத்திற்கு 2002ல இங்க இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில படிப்பதற்காக இங்கே வந்தோம்.
சார்
2002 இங்கே வந்த பிறகு கோயம்புத்தூர் பொறியியல் கல்லூரியினுடைய அடையாளம், இங்கே ஒரு மனிதனாக நம்மை பக்குவப்படுத்தியது Coimbatore மக்கள்.
ஏய் இருங்கப்பா sir. Sir please
அதன் பிறகு இந்த கோயம்புத்தூர் நகரத்துல நான் படிக்கக்கூடிய அதே கல்லூரியில தான் என்னுடைய மனைவியும் கூட படித்தார்கள்.
sir please.
கோயம்புத்தூரை சார்ந்தவர். அவர்களையும் திருமணம் செய்து இந்த கோயம்புத்தூரிலே வாழ்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. கோயம்புத்தூர் அப்படி பார்த்தீங்கன்னா இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே தமிழ்நாட்டிலிருந்து ஏதோ ஒரு பகுதியில் இங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தொழில் செய்யறாங்க, கோயம்புத்தூரினுடைய மண்ணை வளப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா சூலூர் பல்லடம் கோயம்புத்தூரை சார்ந்ததா திருப்பூரை சார்ந்ததாங்க மேடம்? இதே கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நீங்க கேட்கிற அதே கேள்வியை நான் கேட்கிறேன். சூலூர் பல்லடம் திருப்பூரை சார்ந்ததா கோயம்புத்தூரை சார்ந்ததா? அதனால பாராளுமன்ற உறுப்பினரை பொறுத்தவரை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இங்கே வளர்ச்சி கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு இரண்டு வேட்பாளர்களும் பயந்துகிட்டு அலறிட்டு இருக்காங்க. நானும் இது 10 நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவங்க ரெண்டு பேரும் அன்கோ போட்டாங்கன்னு கூட நான் சொல்றேன். இதையும் கோயம்புத்தூர் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அதனால சொந்த ஊர்ல நிக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு அப்படின்னு வந்துட்டு தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் சொல்லிட்டு இருக்காங்க.
இருங்க இருங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர்.
கேட்கட்டுங்கக்கா, ஒன்னும் தப்பில்லை. அவங்கவுங்க பிரச்சாரத்திற்கு என்ன பேச வேண்டுமோ அவங்க பேசுவாங்க. ஒருத்தரை போய் இதை பேசுங்க அதை பேசுங்க நான் போய் தடுக்க முடியுமா? அவர்களுக்கு என்ன பேச வேண்டுமோ அதை பேசட்டும். கோயம்புத்தூருடைய மக்கள் முடிவு செய்வாங்க.
பிரதர் பிரதர் ப்ளீஸ் ப்ளீஸ், அவர் இங்கதான் 20 நாள் இருக்க போறாரு. அடிக்கடி உங்களை மீட் பண்றாரு, அப்புறம் கேட்டுக்கலாம்.
அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கண்ணே.
கோவை குண்டு வெடிப்பை பத்தி உங்க பிரச்சாரத்துல இது பண்றீங்க. மக்கள் மறந்து போன விஷயத்தை 98 விஷயத்துல இந்த பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துற காரணம் என்ன?
இல்ல இல்ல, அதாவது 2022 கோயம்புத்தூர் வந்து ஒரு சூசைடு பாம் பிளாஸ்ட்ல இருந்து தப்பிச்சிருக்கோம், எல்லோரும் தப்பித்திருக்கின்றோம். 2022 தீபாவளிக்கு ஜஸ்ட் முன்னாடி. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மல்டிபிள் சார்ஜ் ஷீட் போட்டு ISIS module இத்தனை இடத்துல ரைடு பண்ணி இத்தனை மெட்டீரியல் கேப்சர் பண்ணி ஒரு ஆக்டிவான ஒரு குரூப்பையே உடைச்சிருக்காங்க. அதனால் கோயம்புத்தூர் மக்கள் இதை மறக்க மாட்டார்கள். கோயம்புத்தூர் மக்கள் மறக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் ஒரு NIA police station வேணும் அப்படிங்கிறதே இத்தனை கால டிலே பண்ணி பர்மிஷன் கொடுக்காம இப்பதான் கடைசியா அந்த NIA காவல் நிலையத்திற்கே அனுமதி கிடைத்திருக்கிறது. கோயம்புத்தூரை பொறுத்தவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எப்பொழுதும் கூட ஃபண்டமெண்டலிஸ்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அவர்கள் கண் வைக்கக்கூடிய ஒரு தொகுதி. எப்பொழுதும் கூட இந்த பகுதி வளர்ச்சி பகுதி, மக்கள் காஸ்மோபாலிட்டா இருக்கிறாங்க, இங்க அடிச்சோம்னா வளர்ச்சி தடுக்கப்படும் என்று அவங்களுக்கு தெரியும். ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் எப்பொழுதும் விஜிலண்டா தான் இருப்பாங்க. மத்திய அரசும் விஜிலண்டா இருக்கணும், மாநில அரசும் விஜிலண்டா இருக்கணும். அதனால் 1998 என்பது மறந்து போனதா பார்க்காதீங்க. 2022 தீபாவளிக்கு ஒரு நாளுக்கு முன்னுதான் கோயம்புத்தூர் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து ஆண்டவன் காப்பாற்றி இருக்கின்றார்கள். அதுவும் மக்களுக்கு தெரியும்.
சார், 60% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவேன் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க 60% வாக்குகள் நீங்க வாங்கிட்டீங்கன்னா நான் அரசியல் விட்டே வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வேட்பாளர் நேற்று பேட்டி கொடுத்திருக்காரு.
அண்ணா, இதுல என்ன ஆச்சரியம்னா, காலையில் எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அண்ணாமலை புராணம் தான் இரண்டு வேட்பாளர்களும் பாடுகின்றார்கள். கோயம்புத்தூர் மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எந்த பக்கம் செல்ல வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வரப்போகின்றார்கள். அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினரும் வேண்டும் என்பதில் தெளிவா இருக்கிறாங்க. நான் 60% குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. நான் குறைந்தபட்சம் 60%, குறைந்தபட்சம் 60% கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் வாக்களிப்பார்கள்.
சார், சி.வி. சண்முகம் என்ன சொல்லியிருக்காருன்னா,
அண்ணா இல்ல, அதாவது நாமினேஷனுக்கு பேரணிக்கு 1000 பேர் நாங்க பர்மிஷன் கேட்டோம். 1000 பேர் தான் கேட்டோம். சொல்றது கேளுங்க, 1000 பேர் தான் ப்ரொசஷனுக்கே பர்மிஷன் கேட்டோம். கரெக்டாக நாங்கள் என்ன சொன்னமோ அதை செய்திருக்கின்றோம். ப்ரொசஷனை பொறுத்தவரை காவல்துறை நம்முடைய ரிட்டர்னிங் ஆபீசர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை முறையாக கடைபிடித்து நம்முடைய நாமினேஷன் ஃபார்மை தாக்கல் செய்திருக்கின்றோம்.
சார், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வந்து 4 பாஜக வந்து அதிமுக போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது 2024 பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவு ஜூன் 4ஆம் தேதி அது மக்களே தெரிவிப்பாங்கன்னா அதற்கு பதில். அண்ணா மறுபடியும் சொல்லுங்கண்ணா. அண்ணா, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இன மக்களை கூட சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், அவர்கள் எல்லோரும் இன்று இந்தியாவினுடைய குரோத் ஸ்டோரியில ஒன்றாக இணைந்து இந்தியர்களாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். பிஷப்பு, சர்ச்சு ஃபாதர், அதே போல மாஸ்க்ல இருக்கக்கூடிய இமாம் எல்லாம் சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றோம். நான் தனிப்பட்ட முறையில ராமநாதபுரம் டைகோசி ஃபாதரை போய் பார்த்துட்டு அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாக ராமநாதபுரம் டக்கோசி ஃபாதரை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க.
செட்டிங் உடைப்பீங்களா? திமுக அதிமுக
அண்ணா இருங்கண்ணா.
இருங்க இருங்க, பதில சொல்லிட்டு இருக்காரு, முடிக்கட்டும்.
அதனால் எங்களை பொறுத்தவரை Coimbatore மக்கள்ல மெஜாரிட்டி, மைனாரிட்டி, இந்த மதம் அந்த மதம் என்று பார்ப்பதை விட 21 லட்சம் வாக்காளர்கள், அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய 30 லட்சத்திற்கு கிட்டத்தட்ட குழந்தைகள், பெரியோர்கள், தாய்மார்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள் இருக்காங்க.
Sir please, sir please wait.
அனைவருக்குமான பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக கட்சி என்னை இங்கே நிறுத்தியிருக்கிறது.
ஏற்கனவே அந்த சமுதாயம் எல்லாம் ஆதரவு தெரிவிக்க வந்துட்டு போய் எல்லா லெட்டரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய அண்ணா, இந்த சிறுபான்மை பெரும்பான்மை என்பதில் அந்த வார்த்தையின் மீதே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், இன்னைக்கு நீங்க சிறுபான்மை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுனால நம்முடைய தேர்தல் அலுவலகத்திற்கு, மாவட்ட அலுவலகங்களுக்கு எல்லோரும் வந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அதனால் சிறுபான்மை பெரும்பான்மை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாம கோயம்புத்தூர் மக்கள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்.
ஆனா இந்த 98 பாம்பு வந்து நீங்க மறக்க மக்கள் மறக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த விஷயம் மக்கள்கிட்ட வந்து பிரிவினத்தை உண்டு பண்ணாதுங்க.
ஆனா இல்ல பிரிவினைவாதம் ஒண்ணும் இல்லையா? அதுல 6 இஸ்லாமியர்கள் இறந்திருக்காங்கல்ல, அதுல 6 இஸ்லாமியர் இறந்திருக்கிறாங்க, இஸ்லாமிய குழந்தை இறந்திருக்கிறாங்க, அதுல இந்துக்கள் இறந்திருக்கிறாங்க, இஸ்லாமியர் இறந்திருக்கிறாங்க. என்ன பிரிவினைவாதங்கண்ணா? அதாவது தீவிரவாதிக்கு மதம் கிடையாதுங்கண்ணா. தீவிரவாதி வந்து மக்களை கொல்றக்காக வர்றான், அவனுக்கு என்ன மதம்? ஒரு மதத்தை பின்பற்றவங்க எப்படி தீவிரவாதியா இருக்க முடியும்? ஒரு மதத்தை பின்பற்றவங்க தீவிரவாதியா இருக்க முடியும். நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. 1998 கோயம்புத்தூர் வெடிகுண்டுல இஸ்லாமியர்களும் இறந்திருக்கின்றார்கள் என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை எல்லோருக்குமாக நின்று கொண்டிருக்கின்றோம். அடுத்து ஒரு குண்டு வெடிச்சு ஒரு பிரச்சனையாக ஒரு இஸ்லாமியரும் இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம், கிறிஸ்தவர் இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம், இந்து இறக்கக்கூடாதுன்னு தான் நிக்கிறோம். கோயம்புத்தூர் மக்கள் யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பாம் வந்து ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் ஒரு பாம் பார்க்குமாங்கன்னா, ஒரு சூசைட் பிளாஸ்ட் வந்து செய்யும் பொழுது ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதனால் இது எப்படி பிரிவினை தூண்டுறதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா,
திமுக அதிமுக செட்டிங் போட்டதா சொன்னீங்க. அந்த செட்டிங்கை உடைக்கிற வியூகம் வந்து அண்ணாமலை
மக்கள் உடைப்பார்கள், மக்கள் உடைப்பார்கள். இதுக்கு வியூகம் எல்லாம் தேவையில்லைங்கண்ணா. ஏப்ரல் 19ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் இதை உடைப்பாங்க. ஜூன் 4ஆம் தேதி உரத்த குரல்ல பேசுவாங்க. அதை தமிழ்நாடே கேட்கும், இந்தியாவே கேட்கும்.
சார், உங்க கேண்டிடேட் வந்து கோயம்புத்தூர்ல வந்து கன்விக்ட் ஆன ஒரு பர்சன் ஜான் பாண்டியன் மர்டர் கேஸ்ல கன்விக்ட் ஆனவர்.
அண்ணா, இப்ப நம்மை பொறுத்தவரை யாரெல்லாம் சட்டத்தின்படி தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அதற்கான பொறுப்பை அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த பொறுப்பை அவங்க ஏற்றுக்கணும். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் நிற்கின்றோம். வேறு வேறு வேட்பாளர் நிற்கின்றார்கள். யார் நின்றாலும் கூட தேர்தல் விதிமுறை, Election Commission of India, Supreme கோர்ட்டினுடைய தேர்தலில் யார் நிக்கலாம் யார் நிற்கக்கூடாதுன்னு வரையறை வகுத்திருக்கின்றார்கள். அதற்குட்பட்டுத்தான் யாராக இருந்தாலும் இருக்க வேண்டும். நான் யாரையும் இங்க நியாயப்படுத்த விரும்பல, யார் தவறு செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல விரும்பல. யார் தேர்தலில் நின்றாலும் கூட இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் அவர்கள் நிற்க வேண்டும்.
சார், கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்க எதை முன்னிலைப்படுத்தி நீங்க?
எங்களோட மேனிஃபெஸ்டோ கொடுப்போம் சார்.
ஆனா இண்டிவிஜுவல் மேனிபெஸ்டோ பாப்பீங்கன்னா 6 தொகுதிக்கான இண்டிவிஜுவல் மேனிபெஸ்டோ, கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்டுக்கான கம்பைன்டு மேனிபெஸ்டோ நீங்க பாருங்க.
மேனிஃபெஸ்டோ தொகுதி கொடுக்குறோம்.
பார்த்த பிறகு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும்.
ஒரே கேள்வி, மற்ற ரெண்டு வேட்பாளர்கள் எந்த வகையில நீங்க வேறுபடுறீங்க? அண்ணாமலை எந்த வகையில வேறுபடுறாரு?
அண்ணா, என்னைய பத்தி நான் எப்படி நான் சொன்னா நல்லா இருக்கும். மக்கள் பார்க்கறாங்க, மக்கள் எல்லாம் அறிவாளிகள். ஒரு பிரஸ்ல வந்து நாங்கள் யார் என்பதை சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியத்தை மக்கள் எதிர்பார்க்கல. மக்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் அனலைஸ் பண்றாங்க, எல்லா விஷயத்தையும் பார்க்கறாங்க.
நாங்க சொல்றோம் பிரச்சாரத்துல, நாங்க சொல்றோம் எங்க வேட்பாளர் எவ்வளவு சிறந்த வேட்பாளர் நாங்க சொல்றோம் பிரச்சாரத்துல.
பிரச்சாரத்துல மக்கள் பார்ப்பாங்க. ஆமாங்கண்ணா, எல்லாருமே ஹாட்லைன் தான். பிரதமர் மோடி அவர்கள், மத்திய மந்திரி சபை, கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் நேச்சுரலா ஹாட்லைன் தான். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வரும்பொழுது ஹாட்லைன் தான். ஒரு தொலைபேசியில பேசி எந்த விஷயமாக இருந்தாலும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கு. அப்படித்தான் இந்த கட்சியினுடைய தன்மை. நேரடியாக பிரதமராக இருக்கட்டும், மந்திரி சபையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனை இங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்றாலும் கூட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினரால் எடுத்துச் செல்ல முடியும்.
ஓகே, நன்றி நன்றி.